நடிகர் விஷால் அவர்களே, என்ன இந்த மழையில வந்து ஒரே பயோஸ்கோப் படமா ஓட்டுறீங்க? நீங்க கடந்த காலத்துல வந்து இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் பொருந்தத்தக்காத கருத்துக்களை நீங்க தொடர்ந்து நீங்க வந்து பதிவுறீங்கிறதுக்காக தான் உங்களுக்கு எதிரான பல்வேறு போராட்டங்கள்லாம் முன்னெடுத்து அந்த போராட்டங்களுக்கு கடந்த ஆட்சி காலத்துல வந்து பல்வேறு வழக்குகளை காவல்துறை எங்க மீது போது அந்த வழக்குகள் எல்லாமே இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க சந்திச்சுட்டு இருக்கோம். இப்பவும் உங்களால வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க முடியாதா? மார்க் ஆண்டனின்ற படத்துடைய இந்தி சென்சார் உரிமைக்காக லஞ்ச பணம் கேட்டாங்கன்றத ஒரே காரணத்துக்காக நீங்க புகார் கொடுத்த அடுத்த டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ்ல மத்திய அரசாங்கம் வந்து உங்களை நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல இயற்றின தீர்மானத்தை விட நீ பெரியாளா? நடிகர் விஷால் அவர்களே, உங்களுக்கு வந்து கை காலு உங்களுக்கு வந்து செயல் செயல் இருந்துச்சா? மூளை உங்களுக்கு செயல் இருந்துச்சா? இல்ல உண்ண உணவுக்கும் மருத்துவத்துக்கும் உங்ககிட்ட பணம் இல்லையா? ஆறு அடி உயரம் உள்ள ஒரு கதாநாயகனா நடிச்ச உங்களுக்கு, அண்ணா நகர்ல ரெண்டாவது மாடியில வசிக்கிற உங்களுக்கு, ஒரு மழை காலத்துல உங்களையும் உங்களை பெற்றவர்களையும் வந்து பாதுகாக்கிறதுக்கு உங்களால முடியலன்னா, குடிசை வாழ் பகுதியில வாழ்கின்ற நடுத்தர மக்கள் இந்த பேரிடர் காலத்துல அவங்களோட நிலைமை என்ன? கொஞ்சமாச்சும் நீங்க சிந்திச்சே பார்க்க மாட்டீங்களா? ஏழை எளிய மக்களுக்கு தமிழ்நாடு அரசு வந்து தாய் போல காத்து நிக்குது இந்த பேரிடர் காலத்துல. சகோதரர் நடிகர் சூர்யா அவர்களும் கார்த்திக் அவர்களும் மழை வெள்ள காலத்துல வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு வந்து அவங்க அவங்களால முடிஞ்ச பத்து லட்ச ரூபாய் நிவாரண நிதி உதவி கொடுத்து அவங்க வந்து உதவி செஞ்சிருக்காங்க. நீங்க உதவி செய்யலாம் கூட உபத்திரம் செய்யாம வாய முடின்னு சும்மா இருந்தா போதுமானது.